கல்கியோடைய பொன்னியின் செல்வன் ஒரு சம்பவம் சொல்வார், அது எம் ஆர் ராதாவோட தொடர்புடையது. நான் நூலகங்களுக்கு போனால் பொன்னியின் செல்வன் எடுத்து படிச்சிட்டு இருப்பேன். வந்தியத்தேவனுடைய குதிரை க டக்கு டக்குன்னு அந்த ஓடுறது என்னுடைய காதில் ஒலித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் இந்த ஒரு நாவலும். அவருடைய இந்த ரெண்டு நாவல்களிலும் தளபதிகள் தான் ஹீரோவா இருக்கிறாங்க, நாயகர்களா இருக்கிறாங்க. குதிரைகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. அந்த நாவல்களை பற்றி என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு அதை ஒரு காட்சிப்படுத்த நான் விரும்புகிறேன். ரெண்டு நாவல்கள்ல அவர் முதல்ல எழுதினது சேரன் மகுடம். ஆனா முதல்ல வந்தது சோழன் சபதம் தான். அதனால சோழன் சபதத்தை பத்தி நான் இங்க பேச எடுத்துக்கிறேன். சோழன் சபதம் வந்து ராஜராஜ சோழன், அவருடைய தந்தை குலோத்துங்க சோழன், அவருடைய மறைவுக்கு பிறகு முடிசூட்டப்படுகிறார். ராஜராஜ சோழன் வந்து அரசன் ஆன பிறகு அவருடைய அரசில் ரெண்டு பிரச்சனைகள் முக்கியமா இருந்தது. ஒன்று, அவருடைய பகை மன்னன் சேர மன்னன் இவர் மீது படையெடுத்து வெற்றி காண வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறான். அதற்கான ஒரு சூழல் சோழ சாம்ராஜ்யத்தில் இருப்பதை பார்க்கிறான். எப்படி என்றால், குலோத்துங்க சோழன், இந்த ராஜராஜ சோழனுடைய தந்தை ஒரு தீவிர வைணவர். அவர் வந்து திருமாலுடைய சிலையை கடலில் வீசிவிட்டு வய இந்த சிவன் கோயில்களுக்கே அவர் எல்லா விதமான கீர்த்திகளையும் வழங்குகிறார், உதவிகளை வழங்குகிறார், சிவ வழிபாடை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வைணவ சிவன் அந்த போராட்டம், சைவ வைணவ போராட்டம் அந்த சோழ நாட்டில் இருப்பதை பயன்படுத்தி கொண்டு, அந்த மத பூசலை பயன்படுத்தி கொண்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி நாம் வந்து அந்த நாட்டின் மீது படையெடுத்து வெற்றி பெறலாம் என்று சேர மன்னன் திட்டமிடுகிறார். இது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இந்த இரண்டாம் ராஜராஜ சோழன் ஆட்சிக்கு வந்த புதுசு, ஒரு மூன்று மாதங்கள் தான் ஆயிருக்குது. இந்த புதிய சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு அந்த பேரரசில் இருக்கிற சிற்றரசர்கள் வந்து விடுதலை பெற்று விடலாம் எப்படின்னு ஒரு திட்டமிடுறாங்க அவங்க. இப்ப இந்த ரெண்டு பிரச்சனைகள் இருக்கு. இந்த ரெண்டு பிரச்சனைகளை எப்படி வந்து தீர்க்கப்பட்டது என்பதுதான் நாவலுடைய அடிப்படை. சிற்றரசர்களுடைய அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தளபதி பெருமாள் நம்பி நியமிக்கப்படுகிறான். அவன் அந்த பொறுப்பை எடுத்துக்கிறான்.
அந்த திருக்கோவிலூர் மன்னன் அவன் வந்து வைணவ பக்தன். அவன் தான் வந்து ராஜராஜ சோழன் மேல ரொம்ப கோபத்தில் இருக்கிறான். ஏன்னா இந்த புதிதாக வந்திருக்க அந்த ராஜராஜ சோழன் சைவத்தை தான் ஆதரிப்பான், வைணவத்தை ஆதரிக்க மாட்டான். நாம வந்து வைணவன், அதனால இவன் விடுதலை இந்த விடுதலை பெற்றுவிட வேண்டும், சோழ சாம்ராஜ்யத்துக்கு நாம் தொல்லைகள் கொடுக்க வேண்டும் திட்ட ஒரு மனசுக்குள்ள அவனுக்கு என்ன இருக்கு, அந்த எண்ணத்தை அவனுடைய எதிரி மன்னர்கள் பயன்படுத்திக்கிறாங்க. சேர மன்னனுக்கு உதவ உதவுகிற சம்புராயர்கள் வந்து அவனுக்கு ஒரு கடிதம் அனுப்பி, அந்த கடிதம் ஒற்றனிடர் வந்து பெருமாள் நம்பிக்கு கிடைக்கிறது. அதனால் திருக்கோவிலூர் மன்னனை சந்திப்பதற்காக அவன் புறப்பட்டு போகிறான். குதிரையில போறார், வந்தியத்தேவன் மாதிரி குதிரையில போறாரு அவரு. போகும்போது ஒரு சிவிகையில ஒரு பெண், அந்த பெண்ணை வந்து ஒரு போர் வீரர்கள் வந்து சூழ்ந்து கொண்டு அந்த சிவிகையை கடத்த, அந்த இளவரசியை கடத்த முயற்சி பண்றாரு. அந்த கடத்தல் முயற்சியை தடுத்து அந்த இளவரசியை காப்பாற்றுகிறான். அந்த இளவரசி வேறு யாரும் அல்ல, திருக்கோவில் யாரை சந்திக்க போறானோ அந்த திருக்கோவிலூர் மன்னனுடைய மகள். அந்த இளவரசி காப்பாற்றப்படுகிறாள். இந்த இளவரசி ஏன் கடத்த ஒரு சூழலுக்கு உள்ளானாள் என்பது அவருடைய திருமணம் சம்பந்தப்பட்டது. அதுல மூன்று சிற்றரசர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்பு காடவ மன்னன், திருக்கோவிலூர் மன்னன், கிளியூர் மன்னன். இந்த மூணு பேரும் இந்த இந்த பிரச்சனைகளை சம்பந்தப்பட்டிருப்பதனால எளிதாக இவர்கள் அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதன் மூலம் இந்த இளவரசி பத்மாசினியை இந்த தளபதி விரும்புகிறான். இவர்கள் இருவருக்கும் திருமணம் நடக்கிறது. இந்த சிற்றரசர்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்பட்டு அவர்கள் வந்து பேரரசு மேல நம்பிக்கை கொள்கிறார்கள். இந்த முதல் பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அடுத்தது சமய சமரசம். மத பூசலை தவிர்ப்பதற்கு ராஜராஜன் நடவடிக்கை எடுக்கிறான். அவன் நேர திருவரங்கம் வருகிறான். திருவரங்கம் வந்து வைணவ தலம். அங்க வந்து உரிமை இல்லாமல் இருக்கிறது என்று அங்குள்ள பட்டர்கள் எல்லாம் மனக்குமுறலோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் உரிமைகள் திருப்பி கொடுக்கிறார் அவர். இந்த சைவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அங்க இருந்த ராமானுஜர் வந்து வெளியேறி விடுகிறார். வேற ஒரு நாட்டில் போய் அவர் தங்குறாரு. அதனால அவர் வந்து ராஜா ராஜராஜன் ராம் ராமானுஜர் இங்கு வரலாம், அவரை நான் வரவேற்கிறேன், தகுந்த மரியாதை கொடுக்கிறேன்னு ஒரு உறுதியை கொடுக்கிறாப்புல. அந்த திருவரங்கம் கோயிலுக்கு எல்லா உரிமைகளும் தரப்படுகிறது. இந்த சமய பூசலை அவர் தீர்த்து வைக்கிறார். அவர் நம்ம ராஜா வந்து ஒரு சமய சமரசத்தை விரும்புகிறவராக இருக்கிறார். அவர் வைணவத்தை மதிக்கிறார். அதற்கு ஏற்றார் போல் என்ன செய்கிறார் என்றால், மன்னர் காஞ்சி பல்லவ சிற்றரசருடைய மகளை அவர் மணந்து கொள்கிறார். இதன் மூலம் எல்லாம் உறுதிப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டுடுச்சு. இந்த ரெண்டு பிரச்சனைகள் வச்சு கலகம் செய்து சேர சேரன் வந்து படையெடுத்துக்கலான்ற நிலையில அவன் வந்து ஏமாற்றம் அடைகிறான். புதிதாக ஒரு சதி செய்கிறார்கள். தஞ்சை பூமி வந்து வளம், தஞ்சை சோறுடைத்துன்னு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இதே தெரியும் நமக்கு. காவேரி பாயிர பூமி நல்ல நெல் வளம் செழித்திருக்கிறத, அதை வந்து நெல் நெல் வளத்தை எல்லாம் நாம் தீக்கிரையாக்கி விட்டால் ஒரு பிரச்சனைகள் வரும், மக்கள் வந்து ஒரு கொதிப்படைவார்கள், அதை நாம் பயன்படுத்தி கொண்டு படையெடுத்து வென்றுவிடலாம் என்று நினைக்கிறார்கள். அதையும் வந்து அந்த சதியும் முறிக்க முறியடிக்கப்படுகிறது தளபதியால். இப்போ சேரன் மீது போர், அதில் சேரன் தோற்கடிக்கப்படுகிறான், சேரன் காயமடைகிறான். அவனுக்கு வந்து மன்னிப்பு வழங்கி அவனை காப்பாற்றுகிறார்கள் மன்னர். அந்த அளவுக்கு அவர் ஒரு நல்லவராக இருக்கிறார். இவருடைய சேரன் மன்னனுடைய மகன் இளவரசன் வந்து அந்த போர்க்களத்திலிருந்து தப்பி செல்கிறான். அவன் நேராக ஹொய்சலா மன்னன்ட்ட போயிடுறான். அங்கதான் காவேரி காவேரி அங்கிருந்து தான் உற்பத்தி ஆகி வருகிறது. இவன் இந்த இளவரசன் சேர இளவரசன் போய் அவரை தூண்டி, நீங்க காவேரியை நீங்க முடக்கிவிட்டால், அந்த தண்ணீரை தடுத்து விட்டால் தானாகவே தஞ்சை பலவீனம் அடைஞ்சிரும், சோழ சாம்ராஜ்யம் பலவீனம் அடைஞ்சிரும், நாம வெற்றி கொள்ளலான்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ காவேரி அடைக்கப்படுகிறது. இந்த பிரச்சனை காவேரியை மீட்பதற்காக சோழ அரசன் வந்து படையெடுத்து போகிறான், வெற்றி பெறுகிறான், காவேரி மீட்கப்படுகிறது என்று இந்த நாவல் சோழனின் சபதம் நாவல் குறிப்பிடுகிறது. இரண்டாவது நாவல் சேர